News18க்கு கிடைத்திருக்கக்கூடிய பிரத்யேக செய்தியை பார்த்து வருகிறோம். வரக்கூடிய 23ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தமிழக வருகையின் போது அதிமுக பாஜக கூட்டணிக்கான தொகுதி பங்கீடுகள் இறுதி செய்யப்படும் என்று தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் தகவல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, என்ன பிரத்யேக தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது, விவரங்கள்?
வரும் ஜனவரி 23ஆம் தேதி சென்னை மதுராந்தகத்தில் நடைபெறவிருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த தேர்தல் உடன்படிக்கை இறுதி செய்யப்பட்டு எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகள் என்பது ஒதுக்கப்பட உள்ளது என்பது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகும் என்று தமிழ்நாட்டினுடைய பாஜக தேர்தல் மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அது மட்டுமல்லாமல் பிரதமர் மோடியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே அங்கு நடைபெறவிருக்கக்கூடிய அந்த அரசியல் பொதுக்கூட்ட மேடையில் அவர்கள் இடம்பெற உள்ளார்கள் என்றும் அந்த கூட்டத்தில் வைத்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளையும் பிரதமர் மோடி செய்ய உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாஜகவுடன் அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுடைய அந்த ஒரு தொகுதி மற்றும் கூட்டணி என்பது இறுதி செய்யப்பட்டிருக்கும் நிலையில் கூடுதலாக டிடிவி தினகரன் உள்ளிட்ட தலைவர்களையும் கூட்டணியில் இணைப்பது குறித்த ஒரு ஆலோசனையை தற்பொழுது பாஜகவானது நடத்தி வந்தது. அந்த ஆலோசனைகளில் தற்பொழுது இறுதி முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் என்பது ஜனவரி 23ஆம் தேதி வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலையும் பிரத்யேகமாக news18 தொலைக்காட்சிக்கு மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு பொறுப்பாளருமான பியூஷ் கோயல் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டின் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைக்கும் என்பதில் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் கூட்டணியில் தற்பொழுது இருக்கும் கட்சிகள் மட்டுமல்லாமல் புதிய கட்சிகள் சேர விரும்பினாலும் தாங்கள் அதற்கு தயாராகவும் ஒரு வெல்கமிங் மைண்ட் செட்டோடு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த ஓரிரு மாதங்கள் தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் கூட்டணியை இறுதி செய்யும் விவகாரத்தில்.
சுசித்ரா, நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இது தொடர்பான